அனைவருக்கும் வணக்கம். ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் பேருந்துகள் சேரன், சோழன், பாண்டியன், திருவள்ளுவர் என்ற பெருமை மிகு பெயர்களில் ஓடியது உங்களுக்கு நினைவிருக்கிறதா? ஆனால் 90களில் தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட ஜாதி கலவரங்களை ஒட்டி அந்த பெயர்கள் அரசால் நீக்கப்பட்டன. அந்த நாள் முதல் எல்லா பேருந்துகளும் ஒரே மாதிரி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்ற பொது பெயரில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. சரி, ஒரு பேருந்தின் பெயரை அரசு மாற்ற முடிந்தது. ஆனால் அதே அரசு, அதே அரசியல்வாதிகள் ஏன் ஜாதியை மாற்ற முடியவில்லை? இன்றும் நம்முடைய சமூகத்தில் முன்னேறிய வகுப்பு, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்று பிரிவுகள் இருக்கின்றன. இப்படி பொது பெயரால் அழைக்காமல் ஏன் இன்னமும் பள்ளிகளில் ஜாதி பெயர் கட்டாயமாக்கப்படுகிறது? சரி, அரசு சலுகைகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஜாதி பெயர் வேண்டும் என்பார்கள். இங்கே ஜாதி பெயரை சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்கு அரசு சலுகைகள் வேண்டுமா? அல்லது பொருளாதாரத்தில் நலிவடைந்திருப்பவர்களுக்கு அரசு உதவி தேவையா? எல்லா ஜாதிகளிலும் பொருளாதாரத்தில் வளர்ந்தவர்களும் இருக்கிறார்கள், பொருளாதார ரீதியாக நலிவடைந்தவர்களும் உள்ளார்கள். அவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு அரசு உதவிகள் அளிக்க வேண்டுமா? அல்லது இன்னும் ஜாதி செருப்பை அணிந்து கொண்டு அதை வளர்க்க வேண்டுமா? இந்த ஜாதி பெயர்களை வைத்துத்தான் அரசியல்வாதிகள் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்றனர். இன்னொரு பக்கம் ஜாதியை தலைமுறைக்கு தலைமுறை வலுப்படுத்தி கொண்டே இருக்கிறது. அதிலும் 2000த்திற்கு பிறகு சில திரைப்பட இயக்குநர்கள் வேண்டுமென்றே ஜாதி தீயை அரசியல்வாதிகளின் ஆதரவுடன் அடையாமல் பார்த்து கொண்டிருக்கின்றனர். அரசியல்வாதிகள் நினைத்தால் ஜாதிய படங்களை தடை செய்ய முடியாதா? அரசியல்வாதிகளுக்கு ஜாதி தேவை. ஆனால் மக்களுக்கு வேலை தேவை, கல்வி தேவை, முன்னேற்றம் தேவை. ஆனால் அந்த முன்னேற்றம் தர அரசியல்வாதிகளுக்கு விருப்பமில்லை. ஜாதி அரசியலுக்கு அரசும் சரி, அரசியல்வாதிகளும் சரி உயிரூட்டிக் கொண்டே இருக்கின்றனர். அதனால்தான் அதை ஒழிக்க யாருக்கும் ஆர்வமில்லை. ஒரு பேருந்தின் பெயரை மாற்றி மறைத்து விட்டோம் என்று பெருமைப்படும் அரசியல்வாதிகள் ஏன் ஜாதி என்ற அடையாளத்தை மறைக்கவே முயலவில்லை? தமிழ்நாட்டில் எத்தனை வரலாற்று மரபுகள் மறைக்கப்பட்டுள்ளன. தஞ்சை பெரிய கோயில் பிரகதீஸ்வரர் ஆலயம் என்றும் ஒருவருக்கு யுனெஸ்கோ விருது கொடுத்தனர் என்றும் வரலாற்றை மாற்றிய ஓர் இவர்களால் ஒன்றுமே இல்லாத ஜாதியை ஒழிக்க முடியாதா? எனக்கு தெரிந்த 90 காலகட்டங்களில் ஜாதி வேறு இவ்வளவாக இல்லை. உண்மையில் இந்த பிரிவுகள் இல்லாமல் போனால்தான் ஜாதி என்ற சொல் அகராதியிலே அழிந்து போகும். ஆனால் அதை அழிக்காமல் அதிலிருந்தே வாக்கு வாங்கிக் கொண்டிருப்பதே நமது அரசியல். அரசியல்வாதிகளால் ஜாதி ஒருபோதும் ஒழிக்கப்படாது. ஆனால் மக்கள் அதை நிராகரிக்க முடியும். மாற்றத்தை மக்கள்தான் உருவாக்க வேண்டும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஜாதி இல்லாத சமுதாயம் சாத்தியமா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள்.